வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Dravida Munnetra Kazhaga உறுப்பினர்களுக்கு ஒரு செய்தி, தமிழக மக்களுக்கு இல்லை, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு, தலைவர்களுக்கு, துரைமுருகனுக்கு, நேரு அவர்களுக்கு ஒரு செய்தி. என்ன செய்தி? நீங்க எவ்வளவு வருஷம் வேணாலும் இந்த கட்சியில உழைச்சிருக்கலாம், ஆனா உங்களுக்கு பதவி கிடையாது. கடந்த பத்தாண்டுகளாக நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்ற அதிசயத்தக்க தகவல்களை நாட்டு மக்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக மாதம் ஒரு முறை நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி அது. அதை நாம இப்ப பல்வேறு இடங்கள்ல ஒரு சில கிராமத்துக்குள்ள மட்டும் இருக்கிற மொழி புதிய தகவலா இன்னைக்கு மாண்புமிகு பிரதமர் என்ன சொல்லியிருக்கார், இந்த பாரத தேசத்தில் இருபதனாயிரம் மொழிகள் இருக்கிறது. அது ஒன்றும் அரசியல் இதுல நைன்த் ஷெட்யூல்ல இருக்கிறது பதினெட்டு மொழி அப்படியெல்லாம் இல்லை. எழுத்துக்களோடு பேச்சு மொழியாக இருபதனாயிரம் மொழிகள் இருக்குன்னு ஒரு ராம்ஜிங்கிறவர் அவர் அந்த கிராமத்துக்குள்ள ஒரு மொழியை எழுத்தோடு எழுதுவதற்கு அவர்கள் அந்த கிராமத்தை ஊக்குவித்து மொழி எப்படி வளர்த்திருக்காருங்கிறத பற்றி எல்லாம் பேசியிருந்தார். இன்றைய தினம் நாம பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்திற்கு இடையிலே இன்றைக்கு நாம வந்திருக்கோம். ஏனென்றால் நேற்று திண்டிவனத்திலே பொதுக்கூட்டம் முடித்துவிட்டு நிர்வாகிகள் கூட்டம், இன்னைக்கு காரைக்குடிக்கு வந்திருக்கேன். நாளை இதே நேரம் மும்பையிலே தேர்தல் பிரச்சார கூட்டமானது இருக்கிறது. பதினேழாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த சமயத்துல நாம பிஜேபியில மெம்பரா இன்னும் சேரலைங்கிறவங்க நம்ம செல்லை எடுத்துக்கலாமா? எடுத்துக்கிண்டு அதுல நான் சொல்ற நம்பரை நீங்க அதுல போட்டு உங்களுடைய மிஸ்டு காலை கொடுக்கணும். Number double eight double zero double zero two zero two four. இதுல நாம பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினராக சேர்ந்து கொண்டு, ஏன்னா அதுலயும் ஆன்லைன்ல உங்களுக்கு அதுக்கான வெரிஃபிகேஷன் நம்பர் வரும். அதுல நாம தகவலை கொடுத்தா நமக்கு மெம்பர்ஷிப் கார்டு ஆன்லைன்ல கிடைச்சிடும். இந்த மாதிரியாக வேற எந்த கட்சியிலையும் ஒரு சிஸ்டம் கிடையாது. நாம விரும்பி இந்த கட்சியில உறுப்பினராக சேர்றோம், அதுக்கான உறுப்பினர் கார்டு முதற்கொண்டு கட்சியில இருக்கிறவர் கொடுக்கணும்னு இல்லை, நிர்வாகிகள் வந்து நம்மள்ட்ட கேட்கணும்னு இல்லை. இந்த நம்பர்ல நாம உறுப்பினராகி நாம் மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய புனர்நிர்மாண தேசத்தை புனர்நிர்மாணம் செய்கின்ற பணியிலே நாம் ஒருவராக அதில் இணைந்து கொள்ள முடியும். அதே மாதிரியா இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்த்தோம், நம்ம மதுரையில இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நம்ம நாட்டில் இருக்கிற மூலிகை கன்றுகள், தாவரங்கள் ஐநூறுக்கு மேற்பட்ட மூலிகை தாவரங்களை அவர் பல நெடுந்தூரம் கடந்து அந்த கன்றுகளை கொண்டு வந்து வளர்த்து உருவாக்கி இருக்கிறார். ஆக இந்த தகவலையும் பக்கத்தில் இருக்கின்ற மதுரை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் மதுரையில வரிச்சூர்ல இந்த மாதிரி ஒரு பெண்மணி ஐநூறுக்கு மேற்பட்ட மூலிகை தாவரங்களை கொண்டு வந்து சேர்த்து அதை வளர்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் பார்த்தோம். அதோடு கூட ஒரு மரம் என் தாயின் பெயரிலே, அதனால தாயின் நினைவான்னு சொல்லல, தாயின் பெயரிலேன்னு சொல்லி இருக்கிறதுனால நம்முடைய தாய்மார்கள் இருப்பவர்கள் கூட அந்த கன்று வைக்கலாம், வளர்க்கலாம். சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக நாம் மர மரம் வளர்ப்பது என்பது நம்ம அம்மா பேர்ல ஒவ்வொருவரும் ஒரு மரம் வளர்க்கணும். அப்படின்னா நூத்தி நாற்பது கோடி மரங்கள் வச்சா பாரத நாட்டுல சுற்றுச்சூழல் கெட்டு போகாது. அதற்காக மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அந்த செய்தியையும் இன்னைக்கு நமக்கு சொல்லி இருக்கார். ஆகவே நீங்கள் அனைவரும் பெரிய எண்ணிக்கையிலே வந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கீங்க. நீங்க ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லிட்டு, நான் எப்படி ஒரு விடாமுயற்சி ஒருவருக்கு இருந்தால் என்ன வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு, நீங்க நம்ம நாட்டிலேயே மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல எண்பத்தி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க.
மத்திய பிரதேசத்துல வெறும் இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் சேர்ப்பு பொறுப்பாளர்களுக்கு டெல்லியில போன வாரம் ஒரு கூட்டம் நடந்தது. அப்ப அந்த கூட்டத்துல பேசும் பொழுது மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற உறுப்பினர் சேர்ப்பு பொறுப்பாளர் பேசுறார். என்ன சொல்றாரு? இருபத்தி அஞ்சாம் தேதி நம்முடைய கட்சிக்கு சித்தாந்தத்தை தந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்களுடைய பிறந்த தினம். அன்னைக்கு நாங்க ஒரு பூத்துக்கு நூறு பேர் சேர்ப்போம். நூறு பேர் சேர்ப்போம்னு சொன்னது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் காலையிலே வீட்டிலே கிளம்பி இரவுக்குள்ளாக நூறு பேர் சேர்க்காவிட்டால் எந்த இடத்தில் நாங்கள் உறுப்பினர் சேர்ப்பு நிகழ்ச்சியில் இருக்கிறோமோ அங்கேயே அந்த வீட்டிலேயே படுத்து உறங்கி விடுவோம். மறுநாள் காலையில மீதி இருக்கின்ற உறுப்பினர்கள், இப்ப ராத்திரி எண்பது பேர் சேர்த்திருந்தா வீட்டுக்கு வர்றது இல்லை, வந்துட்டு காலையில போய் சேர்ப்போங்கிறது இல்லை. எங்க கடைசி மெம்பர் ஒன்பது மணி பத்து மணிக்கு சேர்க்கிறாங்களோ அங்கேயே படுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்திருந்து மீதி நூறுல பாக்கி என்ன இருக்கோ அதை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவோம்னு. இன்னைக்கு என்ன தகவல் தெரியுமா? மத்திய பிரதேசத்தின் உறுப்பினர் எண்ணிக்கை உத்தரப்பிரதேச உறுப்பினர் எண்ணிக்கை விட அதிகரித்திருக்கிறது. அப்போ நம் மனதில் உறுதிப்பாடு இருக்குமானால் நம்முடைய செயல் சிறப்பு மிக்கதாக இருக்குங்கிறதுக்கு இன்னைக்கு அதிக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமான விஸ்தீர்ணம் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தை தாண்டி அதுக்கு காரணம் என்ன? நூறு பேர் சேர்க்காம வீட்டுக்கு போக மாட்டோம். அந்த உறுதிப்பாடு தான் நமக்கு இதை காட்டி இருக்கிறது. இந்த நாடு பூரா பாரதிய ஜனதா கட்சியிலே பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக மாறி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நூறு பேர் சேர்க்கலைன்னா வீட்டுக்கு போக மாட்டோங்க, அங்க இருந்து படுத்திருப்போம். காலையில எந்திரிச்சு மீதி பேரை சேர்த்துட்டு தான் வீட்டுக்கு போவோம். இதுதான் ஒருவருடைய இயக்கத்தின் மீது இருக்கின்ற பட்டு, நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு போக வேண்டும் என்பதில் இருக்கின்ற ஆர்வம். அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் எல்லாரும் நாம் அக்டோபர் பதினைந்து வரை நடக்கின்ற இந்த உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்திலே நீங்கள் உங்களை ஒரு அங்கமாக ஏற்றுக்கொண்டு மிக அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன். தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அவசியம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்பதை தினந்தோறும் நடைபெறுகின்ற சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இன்னைக்கு என்ன மூணு மணிக்கு நடக்க போகுது? திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு ஒரு செய்தி, தமிழக மக்களுக்கு இல்லை, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்களுக்கு, தலைவர்களுக்கு, துரைமுருகனுக்கு, நேரு அவர்களுக்கு ஒரு செய்தி. என்ன செய்தி? நீங்க எவ்வளவு வருஷம் வேணாலும் இந்த கட்சியில உழைச்சிருக்கலாம், ஆனா உங்களுக்கு பதவி கிடையாது. தலைமை பொறுப்பு யாருக்கு? கருணாநிதியின் குடும்பத்துக்கு தான், துரைமுருகனுக்கு இல்ல, கே எம் நேருவுக்கு இல்ல. நான் சொல்றேனா? முதலமைச்சர் சொல்லியிருக்கார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு தன் மகனுக்கு முடிசூட்டுவது என்பது இது சாதாரண விஷயம் இல்ல. திமுகவின் தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு செய்தி இது. கருணாநிதியின் வீட்டிலே உறுப்பினராக இல்லாதவர்களுக்கு தலைமை பொறுப்பு கிடையாது, உரிமை கிடையாது, அருகதை கிடையாது, அருகதை கிடையாது. இந்த செய்தியை தமிழக மக்களுக்கு இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். சரி, தமிழக மக்களுக்கு, பெரும்பான்மை சமுதாயத்துக்கு, இந்துக்களுக்கு என்ன செய்தி? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு கொசு போல, மலேரியா கொசு போல நான் அழித்து விடுவேன்னு சொன்னவருக்கு தான் கட்சியில் தலைமை. எல்லா மதத்தையும் சமமாக நினைக்கிறேன், இந்துக்களையும் மதிப்பேன்னு சொன்னா அவனுக்கு தலைமை கிடையாது. அதனாலதான் என் அருமை சகோதரர் கே என் நேருவுக்கு உரிமை இல்லை. ஏன்னா பெருமாள் கோயிலுக்கு போறாரே, அவர் தானே இவருக்கு குங்குமம் வைக்க சொன்னார். இவர் அழிச்சார் அப்புறம் ஸ்டாலின். ஆனா அந்த குங்குமத்தை வைக்க சொன்னவர் யாரு? மிகப்பெரிய வைஷ்ணவ பக்தர் K N Nehru. K N நேருவுக்கு கட்சியில தலைமைக்கு பொறுப்பு கிடையாது. உதயநிதிக்கு தான் உதவாக்கரைக்கு பொறுப்பு கொடுக்குமே ஒழிய ஒரு மதப்பற்றாளருக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. அதனால பிஜேபியின் அவசியம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் தினந்தோறும் படுகொலைகள். ரெண்டு நாள் முன்னாடி சின்ன குழந்தை மதுரையில கொன்னாரு. சிவகங்கை மாவட்டத்துல ஒரே நாள்ல மூன்று கொலைகள், தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல ஆறு கொலைகள். ஆனால் உதயநிதிக்கு பதவி கொடுத்து இன்பநிதியை தயார் பண்ணணும்னு நினைக்கிற முதலமைச்சர் இருக்கிற அந்த காவல்துறை, தமிழகத்தின் முதலமைச்சர் எல்லா விதத்திலும் தோற்று போன நபர், தோல்வியின் வடிவமாக இருப்பது மு க ஸ்டாலின் என்பதற்கு இன்றைய காவல்துறையின் செயல்பாடுகள், அவரோட இலாக்காவை கவனிக்கிறதுக்கு கூட ஒரு திறமை இல்லாத ஒரு நபர், அவர் தலைமையில இருக்கின்ற ஒரு கட்சி, அவர் குடும்பத்தின் அடிமைகள் இருக்கின்ற ஒரு கழகம், அதிலிருந்து தமிழ்நாட்டிற்கு விடுதலை வேண்டும் என்கின்ற காரணத்தினால நாம் அனைவருமே மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையை வலிமைப்படுத்தும் வண்ணம் பாரதிய ஜனதா கட்சியிலே நீங்கள் உங்களை இணைத்துக் கொண்டு நாம் தமிழகத்தையும் மற்ற மாநிலங்கள் போல் முன்னேறுகின்ற மாநிலமாக மாற்ற உதவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.